ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவருடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானம் ஆகும்படி செய்வான். ஞானியின் புஸ்தகத்தில், சாலோமோன் எழுதின ஞானியின் புத்தகத்தில் பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காலை வேளையில் உனக்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாக, சந்தோஷத்தை கொடுக்கும்படியான தடை பண்ணுகிற எல்லாவற்றையும் விடுதலை தந்து உன்னை சத்துருக்கள் எந்த இடத்துல எழுப்பினார்களோ, எந்த இடத்துல உன்னை மடங்கடிக்க நினைத்தார்களோ அவர்கள் உன்னோடு சமாதானம் ஆகும்படி இருக்க வேண்டுமானால் கர்த்தருக்கு பிரியமான வழி நடக்க வேண்டும். அவர் எதிர்பார்க்கிற நடைகள், அவர் எதிர்பார்க்கிற பேச்சுகள், அவர் எதிர்பார்க்கிற செயல்பாடுகள் பிரியமாக இருந்தால் உன்னோடு கூட சத்துருக்களும் சமாதானமாக ஆகிற ஒரு தெய்வீக அபிஷேகத்தை வழிநடத்தி கொண்டு போக வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.